Hi friends, welcome to U K K Money Maker. And then S B O சார்பாகவும் U K K Money Maker சார்பாகவும் எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே, எல்லாரும் ஹாப்பியாக பொங்கல் கொண்டாடிட்டு இருப்பீங்க. இந்த டைமில் ஹாப்பியான நியூஸும் நான் சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற நியூஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே வந்து சேரும். அண்ட் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஓகே, இப்போ விஷயத்துக்குள்ளே போயிடலாம். ஏப்பா நல்ல நாள் அதுவுமா இப்படி இழுக்கிற, கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறது எனக்கு கேட்குது. ஸோ அதனால் நான் வந்துட்டு ஷார்ட்டாகவே சொல்லிடுறேன். எஸ்பிஓவில் ஃப்ரீ ஜாயினிங்கா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வரைக்கும் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மினிமம் ரெண்டாயிரரூவா கட்டணும், அப்படி இல்லாட்டி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கட்டி உள்ளே வரணும். ஓகேங்களா? ரெண்டுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. பட் அந்த வேறுபாடுகள் இப்போ நமக்கு வேண்டாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ அதோட இதாக இருக்குது, பேசிக்கலாம். இப்போ வந்துட்டு ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணலாங்க எல்லாருமே. இனிமேல் வந்துட்டு இனிமேல் எஸ்பிஓவில் இந்த டேட்லேருந்து குறித்து வச்சுக்கோங்க. யார் ஜாயின் பண்ணாலும் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணலாம், யார்ட்டையும் பணம் தர வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? அது ஒரு விஷயம். அதே மாதிரி ஆள் சேர்க்க தேவையில்லை. ஓகேங்களா? ஆள் வந்துட்டு நம்ம வந்துட்டு ரெஃபரல் பண்ணணும், ஆள் சேர்க்குறோமா, ஏப்பா இந்த ஆள் சேர்க்குற வேலையெல்லாம் எனக்கு ஆகாதப்பா அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே இது வந்துட்டு ஒரு ஹாப்பியான நியூஸ். ஏன்னா ஆள் சேர்க்க தேவையில்லை. சார் என்ன சார் இங்கே பார்த்தா ஆள் சேர்க்க தேவையில்லைங்கிறீங்க, அங்கே பார்த்தா ஃப்ரீ ஜாயினிங்கிறீங்க, இது எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. அதுக்கும் பதில் இருக்குது. அது வந்துட்டு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆள் சேர்க்க தேவையில்லை அவ்வளோதானே தவிர நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்திக்கலாம். நீங்கள் ஒருத்தருக்கு வாய்ப்பு தரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள ஜாயின் பண்ணி விடலாம் எஸ்பிஓவில். அதுவும் ஃப்ரீயாகவே பண்ணி விடலாம். உங்கள் சொந்தக்காரங்களாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். நீங்கள் எப்படி சம்பாதிக்கிறீங்களோ அதே மாதிரி அவங்களும் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கும் அந்த வாய்ப்பை நீங்கள் ஃப்ரீயாகவே தரலாம். அதுதான் ஆள் சேர்க்க தேவையில்லை, ஆனால் ஃப்ரீ ஜாயினிங். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்படி இருந்தால் நான் எப்படி சார் முன்னேறது? அப்போ வந்துட்டு ஏதாவது ஹேண்ட் ரைட்டிங் ஒர்க்கா, இல்லை நம்ம வந்துட்டு ஏதாவது கேப்சாலாம் டைப் பண்ணோமா அப்படின்னா அதை பற்றின விவரங்கள் இது வரைக்கும் எஸ்பிஓவில் சொல்லலை. ஏன்னா ஒர்க் போய்கிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த ஒர்க்கு போய்கிட்டு இருக்கிறதுனால இப்போதைக்கு அந்த விவரங்கள் எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க. சார் ஒர்க்கு எப்போ சார் முடியும் அப்படின்னு சொல்லி அடுத்த கேள்வி கேட்பீங்க. அது வந்துட்டு என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, லீவ் இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஏன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக ஃபார்ட்டி டேஸாக கடந்து போய்கிட்டு இருக்கோம். ஃபார்ட்டி டூ டேஸ்ன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. ஸோ இந்த வீடியோ போடுற இன்றைக்கி வந்துட்டு ஃபார்ட்டி டூ டேஸ். ஆனால் வந்துட்டு நம்ம வந்துட்டு இன்னும் லீவ் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் ஆகும். ஏன்னா நிறைய அப்ரூவல்ஸ் அண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட சாஃப்ட்வேர் எல்லாம் சேஞ்ச் பண்ணணும்.
நிறைய நம்ம வெப்சைட்லலாம் சில சேஞ்சஸ் எல்லாம் வரணும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம வந்துட்டு பணம் கட்டி ஜாயின் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்துட்டு ஃப்ரீயாக ஜாயின் பண்ண போகிறோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே வந்துட்டு சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியத்தில் இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸை கடந்து இன்னும் சில நாட்கள் போகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவும் எத்தனை நாள் அப்படிங்கிறத இனிமேல் தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, ஃப்ரீயாக ஜாயின் பண்ணலாம். அதே மாதிரி ஆள் சேர்க்க தேவையில்லைன்னு சொல்லிட்டீங்க, லீவ் எக்ஸ்டெண்ட் ஆகும்னு சொல்லிட்டீங்க. சார் நான் ஏற்கனவே பணம் கட்டி தான் சார் ஜாயின் பண்ணியிருக்கேன், ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கட்டி ஜாயின் பண்ணியிருக்கேன் சார், ரெண்டாயிரரூவா கட்டி ஜாயின் பண்ணியிருக்கேன் சார். அப்போ நாங்களாம் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கும் வழியை சொல்லிட்டாங்க. நீங்கள் உங்களுடைய பணத்தை ரிட்டன் தந்துடுவாங்க. அதுக்காக நீங்கள் வேலை செய்கிறது இல்லையா அப்படின்னா அது அர்த்தம் இல்லை. நீங்கள் தொடர்ந்து பயணிக்கலாம். ஆனால் நீங்களும் ஃப்ரீ ஜாயினிங் அப்படிங்கிற பேக்கேஜில் தான் வருவீங்க. அதனால் உங்களுடைய அமௌண்ட்டும் ரிட்டன் தந்துடுவாங்க. இதை தவிர இன்னும் நிறைய நியூஸ் இருக்குங்க. நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் அப்படிங்கிறத கடந்து இன்னும் போகுது அப்படின்னா நம்ம மக்கள் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நியூ ஜாயினிங் அவங்கள சொல்கிறேன் நான். ஏன்னா புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கேன் சார், இன்னும் நான் அமௌண்ட்டே எடுக்கலை சார் அப்படின்னா எஸ்பிஓட நம்பிக்கை இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் பணத்தை ரிட்டன் தரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதுக்கும் வ நிறைய வழிவகைகள் இருக்குது. அதை நீங்கள் வந்துட்டு ஃபோன் பண்ணி கேட்டாலோ இல்லை நோட்டீஸ் போர்டை பார்த்தாலோ தெரியும், இல்லை உங்கள் சீனியர்ஸை கேட்டாலும் தெரியும். ஓகேங்களா? பட் ஆனால் அதில் ஒரே ஒரு சின்ன விஷயம், நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ரிட்டன் பணத்தை வாங்கிட்டீங்க, அதாவது எனக்கு எஸ்பிஓ மேலே நம்பிக்கை இல்லை, நான் வந்துட்டு ஒர்க் பண்ணலை, நான் கட்டின பணத்தை திரும்பி தாங்க சார் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா எஸ்பிஓ தரதுக்கு ரெடியாக தான் இருக்குது. ஆனால் அந்த எஸ்பிஓ பணத்தை ரிட்டன் தந்துருச்சுன்னா நீங்கள் எந்த காலத்துலேயும் நீங்கள் உள்ளே வர முடியாது. உங்கள் பேன் கார்டு உள்ளே வர முடியாது, உங்கள் ஆதார் கார்டு உள்ளே வர முடியாது, உங்களோட ஃபோன் டிவைஸ் நீங்கள் யூஸ் பண்ணுற டிவைஸ் கூட உள்ளே வர முடியாது. ஓகேங்களா? நீங்கள் மறுபடியும் ஒரு தடவை எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணோன்னா அதுக்கு நிறைய ப்ராசஸ், புது இமெயில் அட்ரஸ், புது ஃபோன் நம்பர், புது பேன் கார்டு, புது பேன் கார்டு எடுக்க முடியாது இருந்தாலும் சொல்கிறேன், பேன் கார்டு, ஆதார் கார்டு, அப்புறம் நிறைய டிவைஸ் வாங்கணும், நிறைய செலவுகள் இருக்குது. இதெல்லாம் யோசித்து பார்த்து உங்களுக்கு வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்கோங்க. யாரும் இன்ட்ரடியூசரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஏன்னா இன்ட்ரடியூசர்ஸ் வந்துட்டு உங்களை ஜாயின் பண்ணி விட்ருக்காங்க, உங்களுக்கு நல்லது தான் பண்ணியிருக்காங்க. மேபி உங்களுக்கு அது பிடிக்கலை வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா உங்களுக்கு ரீஃபண்ட் தரக்கு கம்பெனி ரெடியாக தான் இருக்குது. ஸோ நம்மளுடைய இன்ட்ரடியூசரை யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஓகே சார், அப்படின்னா அடுத்து என்ன சார் இருக்குது, எப்போ சார் எஸ்பிஓ ஓப்பன் ஆகும்? அது கண்டிப்பாக சொல்லுவாங்க, அதுவும் கூடிய விரைவில் சொல்லிடுவாங்க. நம்ம அதுக்கும் பயப்பட தேவையில்லை. எப்போவுமே எஸ்பிஓ ஒன்ஸ் வந்து ஒரு பிரேக் விட்டுச்சு அப்படின்னா அடுத்த பிரேக்கில் வேறு லெவலில் தான் வந்து நிற்கும். அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதுவும் இந்த தடவை ப்ரைவேட் லிமிட்டடாக வந்து நிற்கிது. இது இரு இன்னும் இன்னும் ஹைலைட்டான விஷயம். ஓகேங்களா?
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கிறதுனால தான் வந்துட்டு எஸ்பிஓ வந்துட்டு தனித்துவமாக நிற்கிது, இன்றைக்கு வரைக்கும் தனித்துவமாக நிற்கிது. அதுபோக எஸ்பிஓவில் நிறைய சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. PAN card and I T R file பண்ணுறது அண்ட் ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணுறது, இதெல்லாமே வந்துட்டு பண்ணி தந்துக்கிட்டு இருக்காங்க. தேவையானவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டை பற்றின நிறைய விவரங்களை தெரிஞ்சுக்கணும், பழகிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அந்த சர்வீஸும் தந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் கம்மி விலையில் தந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதையும் ப்ரொவைட் பண்ணி ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்படியே போயிட்டு இருந்தால் எப்போ சார் எஸ்பிஓ வரும் அப்படிங்கிறது நமக்குள்ளே நிறைய கேள்விகள் இருக்குது. பட் சீக்கிரமாகவே வந்துடுங்க, அதை பற்றி நான் கவலையே வேண்டாம். அதே மாதிரி நம்மளோட ஒர்க்கிங் ஸ்டைல் அது இதுன்னு எல்லாமே மாறுதுங்க. நம்ம சாஃப்ட்வேர் சேஞ்ச் பண்ணணும், எல்லாமே சேஞ்ச் பண்ணணும். ஸோ அதனால் லேட் ஆகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் லேட்டாகி வந்தாலும் மாசாக வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஓகேங்களா? குதிரை வந்துட்டு பந்தயத்தில் ஓடுற வரைக்கும் தான் அதுக்கு மதிப்பு, நின்றுச்சுன்னா மதிப்பு கிடையாது. ஆனால் ரெஸ்ட் எடுக்கிறதுனால நின்றுச்சுன்னு அர்த்தம் கிடையாது. ஓகேங்களா? ரெஸ்ட் எடுத்தால் அடுத்த ரவுண்டுக்கு இன்னும் வேகமாக ஓடும் அப்படிங்கிறதா கருத்தாக இருக்கும். சரிங்களா? நம்ம எப்போவுமே வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பாசிட்டிவாகவே பார்க்கலாம், நெகட்டிவாக பார்க்க வேண்டாம். ஏன்னா எஸ்பிஓ எப்போவுமே போனாலும் திரும்ப வரும், லீவ் விட்டாலும் திரும்ப வரும். இதுதான் ஒவ்வொரு தடவையும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் திரும்ப வரும்போது எல்லாமே மாஸ் என்ட்ரி தான். சரிங்களா? ஒவ்வொரு பிரேக்குக்கு அப்புறமும் பார்த்திங்கன்னா மாஸ் என்ட்ரியாக தான் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வந்துடும். அது வரைக்கும் இது பண்ணுங்கள். அதே மாதிரி ஃப்ரீ ஜாயினிங்கில் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிருங்க. இன்னும் சொல்ல போனால் ஃப்ரீ ஜாயினிங்கை தவிர இன்னும் ஆள் சேர்க்க தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. சார் அப்படின்னா எப்படி சார் ப்ரமோட் ஆகிறது அப்படின்னா அதுக்கும் வழி வச்சுருக்காங்க சார். நம்ம வந்துட்டு எப்போவுமே இப்போ நான் டைமண்டில் இருக்கேன் சார், அப்போ நான் இத்தனை நாள் ஒர்க் பண்ணது அத்தனையுமே வேஸ்ட்டாக அப்படின்னால கேட்காதீங்க. உங்களுக்கும் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். பிடிஓ, டைமண்ட், அதே மாதிரி சுப்ரீம் லீடர், ப்ரைம் லீடர், இவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே மாதிரி டார்கெட் வைஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு டார்கெட்டும் மாறப்போகுது. ஏன்னா இப்போ ஃப்ரீ அப்படிங்கும்போது ஈஸியாக நம்மளுடைய டார்கெட்டை வந்துட்டு இப்போ இருக்க டார்கெட்டை ஃபுல் பண்ணிட முடியும். ஆனால் வந்துட்டு அப்படி இல்லை, டார்கெட் கண்டிப்பாக மாறும். ஏன்னா எல்லா இதுலேயும் மாற்றம் வரும்போது அதுலேயும் மாற்றம் வரத்தானே செய்யும். அதை நம்ம ஏற்றுக்கத்தான் வேணும். ஸோ இன்னும் சொல்லப்போனால் எஸ்பிஓ அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய புரட்சினே சொல்லலாம். த்ரீ லேக்ஸ் மெம்பர்ஸை கடந்து இன்றைக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். இன்னும் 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 நிறைய மக்கள் வந்துட்டு வரதுக்கான வாய்ப்புகள், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ நம்மெல்லாம் ஒரு பெரிய, அதாவது எஸ்பிஓவில் இருக்கிற இப்போ இருக்கிறவங்க இனிமேல் ஜாயின் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக உடனே ஜாயின் பண்ணுறவங்க எல்லாருமே ஒரு பெரிய அதிர்ஷ்டசாலிகன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பராக போக போகுது. நீங்கள் வாழ்க்கையில் திரும்பி எங்கே பார்த்தாலும் எஸ்பிஓ இருக்கும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து எஸ்பிஓ கொண்டு வர போகிறாங்க. அதுக்கு நம்மெல்லாம் ஒத்துழைப்போம்.
இன்னும் இன்னும் நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்க போகிறோம், செய்ய போகிறோம், நிறைய சம்பாதிக்க போகிறோம், டிடிஎஸ் கட்ட போகிறோம். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு என்னோடய ஹிஸ்ட்ரியில் நிறைய கம்பெனிஸை நான் பார்த்துட்டேன். நான் பார்த்த கம்பெனி எதுவுமே டிடிஎஸ் பிடிப்பாங்க, ஆனால் கட்ட மாட்டாங்க. ஆனால் ஃபஸ்ட் அண்ட் ஃபஸ்ட் டைம் நம்ம எஸ்பிஓ கட்டுது, அதுவே ஒரு பெரிய விஷயம். ஜென்யூனான கம்பெனி அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு முக்கிய எடுத்துக்காட்டாக இருக்குது. ஓகேங்களா? டிடிஎஸ் கட்டுறது, அப்புறம் இன்னும் சொல்லப்போனால் நிறைய அந்த டிடிஎஸ் கூட அவங்களே கட்டுறாங்க. ஓகேங்களா? சரி, அந்த மாதிரி விஷயங்கள், அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிப்பாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம எஸ்பிஓவில் இன்னும் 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 நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் எஸ்பிஓவில் புதுசாக இனிமேல் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் தரேன். அது வந்துட்டு என்னோடய WhatsApp group link. அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீயாக சூப்பராக எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், கைடன்ஸ் எல்லாமே நான் வந்துட்டு பண்ணித்தரேன். நம்ம குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் நல்ல கைடன்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? அது போக ஆஃபர்ஸ் என்னென்ன வருதோ, அதாவது எஸ்பிஓவில் வர ஆஃபர்ஸ் எதுவாக இருந்தாலும் என்னால் உடனே உடனே ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கு வாங்கி தர முடியும். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உடனே வாங்கணும், உங்களுக்கு உடனே வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த டிஸ் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் தந்திருக்கு. அது வந்துட்டு WhatsApp group link and Telegram group link. இந்த ரெண்டு லிங்க்லையுமே வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஒரு பிரைட் ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். நீங்கள் இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நிறைய நம்ம குரூப்பில், நம்ம வீடியோவில் அடிக்கடி வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதை எல்லாமே நீங்கள் கேப்சர் பண்ணணும். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? ஓகே, thank you. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், எஸ்பிஓ சார்பாகவும் UKK MONEY MAKER இந்த சேனல் சார்பாகவும் நான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். Thank you.